நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தான் ஊருக்கு வந்தேன். ரேஷன் கடையில் பொருளெல்லாம் போடுறாங்கன்னு சொல்லி இப்போ வாங்குறதுக்காக வந்தேன். ரேஷன் பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது, அதனால் வாங்கலை. இன்னொரு நாளைக்கு தான் வந்து வாங்கணும். அதனால் பார்த்திங்கன்னா சரி செடிகளுக்கு தண்ணி போட்டு விட்டுறலான்னு போட்டிருக்கேன். நம்ம செடியில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து நிறைய காய்ச்சிட்ருக்கு, அதை தான் பறிக்க போகிறேன். இந்த பீக்கங்காய் பாருங்கள், இதெல்லாம் முத்தி போச்சு, பிஞ்சிலே முத்திடுது. இங்கே பாருங்க, வம்பாயிருது, ஒரு மாதிரி நர நரன்னு ஆயிடுது. அதனால் காய்கறியெல்லாம் இப்போ ரொம்ப இதாகிட்டு, கொடிகள்லாம் பாருங்கள் காஞ்சிருச்சு. ரெண்டு புடலங்காய் கிடக்கு, காய் கிடக்கு, ஒன்று ரெண்டு புடலங்காய் நாடக்கா, அதில் ஒரு புடலங்காய், இதில் ஒரு புடலங்காய் இருக்குது, இதில் ஒரு பீக்கங்காய் பிஞ்சு இருக்குது. அப்புறம் அவரைக்காய் கொஞ்சம் நிறைய கிடக்கு, அதை தான் பறிக்க போகிறேன். பார்க்கறதுக்கு தெரிய மாட்டேங்கி, ஆனால் காய் நிறைய கிடக்கு. இங்கே பாருங்கள், இப்போ தான் அவ்வளோ பறித்தேன், இன்னும் கிடக்கு பாருங்கள். இந்த இந்த மாதிரி காய் அங்கங்கே நிறைய கிடக்கு, அதான் பறிக்க போகிறேன். நிறைய கிடக்கு. இலை பச்சைன்னு இருந்தோன்னா காய் தெரிய மாட்டேங்குது நல்லா. சரி, நான் அவ்வளோ காயும் பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் இந்த எலுமிச்சை மரத்தில் ஒரு காய் கிடந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒரு நாள் நாங்கள் வர்றப்போ பழுத்து விழுந்து கிடந்தது. நல்லா பழுத்து அப்படியே கீழே விழுந்து கிடந்தது. அடுத்து எடுத்தாச்சு, சூப்பராக இருந்தது, நல்லா டேஸ்ட் நல்லா இருந்தது. இந்த டேஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்கும். சாறு நிறையா இருந்தது ஜூஸில், நல்லா பழத்தில். இப்போ காய் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு நாட்டு எலுமிச்சை, நல்லா இன்னும் கொஞ்சம் நம்ம பெரிய மரமாக ஆக விட்டுட்டோம்னா நம்மளுக்கு எலுமிச்சை மரத்துக்கு பிரச்சனை இருக்காது. எவ்வளோ பழம் ஆனாலும் நம்ம இதில் பறிச்சுக்கலாம், அந்த மணிக்கு இருக்கும். அப்புறம் என்ன சொல்லணும், இங்கே பாருங்க, பூ இது வந்து ஒரு கொடி மணிக்கு படருது. ஃபுல்லாக அப்படியே எல்லா செடியும் அப்படியே ஆக்குபை பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்துடும். இங்கே பாருங்க, இது வந்ததுன்னா அந்த செடியவே அப்படியே இதாக்கிறோம். அப்பப்போ பிடுங்கி போட்டுறணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டியில் வந்து தண்ணி வந்து இப்போ ரொம்ப வர்றதே இல்லை. ஆனால் நம்ம போடலைங்கிறதுனால நம்மளுக்கு தண்ணி மேலேயே கிடக்கு. ஏன்னா நம்ம பைப் வந்து ரிப்பேர் ஆகிட்டு இதில் ஒரு சின்னதாக ஒரு வெடிப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து போடவே முடியல. அதுக்காக தான் இந்த கயிறெல்லாம் கட்டி வச்சுருக்கேன். இப்போ கயிறு கட்டி வச்ச அப்புறம் தான் மோட்ரு போட்டு ஓடுது. ஏன்னா இல்லைன்னா அந்த டியூபே மாற்ற வேண்டியிருக்கும். ஒரு சின்ன கயிறை வச்சு கட்டியே பார்த்தீங்கன்னா இந்த இப்போ தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், பைப்பில் எவ்வளோ ஓட்டை, நிறைய ஓட்டை இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா பைப்பில் நிறைய ஓட்டை இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டு போட்ட பைப் தான். சரி, வீட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு வச்சாச்சு. இப்போ நான் காயெல்லாம் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே செடிகளுக்கும் தண்ணியெல்லாம் போட்டுட்டு காய் பறிச்சுட்டு காமிக்கிறேன்னா எவ்வளோ காய் இருக்குன்னு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காய் இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. அப்புறம் ரெண்டு பீக்கங்காய் ரெண்டு காய் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நெத்து மணிக்கு தான் இருக்குது. காய் ஒன்றும் நல்ல காயாக தெரியல, இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். ஆனால் புடலங்காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெண்டு பிஞ்சு காய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காய் இருக்குது. இதில் வந்து பாதி நமக்கு, பாதி வந்து எங்கள் அண்ணி கொஞ்சம் கொடுத்துட போகிறேன். நிறைய காய் இருக்குது. அண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ணி வீடு வந்து நம்ம ஊர்லேயே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு கொண்டு கொடுத்துடலான்ட்டு வந்தேன். அண்ணி பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அண்ணி வந்து வேலை பார்க்குறாங்க, அதனால ஸ்கூல் போயிட்டாங்க. போய் கொண்டு கொடுத்தாச்சு. நம்ம பறிச்ச அவரைக்காய் பாதி நமக்கு எடுத்துகிட்டு பாதி அண்ணி கொடுத்தாச்சு. அப்போவே அண்ணி வீட்டுக்கு வரும்போது அண்ணி வந்து வெண்டைக்காய் வாங்கி வச்சுருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் எனக்கும் வேணும்னு சொன்னேன். அதனால் அண்ணி வந்து நான் வா அதை பறிச்சுட்டு வரதுக்குள்ளே அண்ணி என்னை தனியாக வெண்டைக்காய் பறித்து வச்சுருந்தாங்க. இது வந்து அண்ணி வீட்டில் உள்ள முருங்கைக்காய். அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா வீட்டில் வந்து வேலை இருக்குது. வேலையெல்லாம் பார்த்துட்டு பசங்களை வேறு ஸ்கூலில் போய் கூப்பிட போனோம். அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா மழை, சாரல் மழை. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நம்ம வந்து கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா சாரல் மழை. அது மாதிரி தான் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இப்போ சீசன் வந்து மாறி மாறி இருந்துகிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது கிளைமேட் எல்லாமே. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. செம்மையாக இருந்தது. இன்றைக்கி காய்கறியெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. ஆனால் போனது பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் பொருள் வாங்குறதுக்கு அந்த ஒரு வேலை மட்டும் முடியலை. மற்றபடி காய்கறியெல்லாம் பறிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே இந்த பக்கத்தில் தெரியுது இல்லையா புளிய மரம். அந்த புளிய மரத்தில் பார்த்திங்கன்னா நான் அவங்க மரத்துக்காரங்க வந்து புளி பறக்க மாட்டாங்க. அதனால் அதில் கீழே விழுந்த புளியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பறக்குவேன். அப்புறம் பக்கத்தில் ஒரு பாட்டியெல்லாம் வந்து பறக்க வருவாங்க. அதில் கீழே விழுந்த புளியெல்லாம் பிறக்கி அப்புறம் நான் உடச்சி நம்மளுக்கு வந்து குத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புளியையும் கொட்டையெல்லாம் தூர எடுத்துகிட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த புளிய மரம் நிற்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நிழலுக்கு அதில் கொண்டு விட்டுக்கிடுவோம். நல்லாயிருக்கும். நம்ம செடிகளுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் நான் மணல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா அந்த மரத்தில் உள்ள இலைகள்லாம் உளுந்து அதில் சுற்றி இருக்க மணல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா எரு மணிக்கு இருக்கும். அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாய்.